செம்ம கோவத்தில் போகிற விஜய் கத்திக்கிட்டு இருக்காரு. என்ன பாட்டி என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாத்தா வந்து இருந்துட்டு, என்னடா என்ன பாட்டியை ஏற்று பேசுகிற, இந்த வேலைலாம் எங்கேருந்து கற்றுக்கிட்ட, என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி தாத்தா கத்துறாரு. தாத்தா இவங்க பண்ணுறத பார்த்தா உங்களுக்கே கோவம் வரும், என்ன பண்ணிருக்காங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் போய் நான் விவாகரத்து பண்ணதாக சொல்லி விவாகரத்தில் கையெழுத்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தாத்தாவுக்கு உண்மையெல்லாம் தெரிய வந்து தாத்தாவுக்கு ரொம்ப செம்ம கோவம் வருது. என்ன என்னடி இப்படி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு பாட்டியை நான் பாட்டியை அவரும் சேர்ந்து திட்டுறாரு. சரி வீடு பேசி தீர்த்துக்கலாம், கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு பிடிச்சி காவேரியை நான் ஏற்றுக்கிட்டேன், கணவன் மனைவியாக நாங்கள் வாழ்ந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கர்ப்பமாக இருக்கா. தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஷாக்காகி பார்க்குறாங்க. ஃபீல் பண்ணிட்டு போவார். டேபிளில் விவாகரத்து அந்த நோட்டீஸ் இருக்கிறத பார்த்துட்டு செம்ம கடுப்பாகி அதை கிழிச்சி துண்டு துண்டாக போட்டுடுறாரு. செம்ம வெறியோட அங்கேருந்து கிளம்புறாரு.